எது ஒழுக்கம் இல்லை என்று ஒன்றை ஒரு மதம் சொல்லுகிறதோ அது ஒழுக்கம் என்று இன்னொரு மதம் சொல்லுகிறது. நான் மதங்களுடைய பெயரை சொல்ல விரும்பவில்லை, வெறும் நெறிகளை மட்டும் சொல்லுகிறேன். வட்டி வாங்குவது ஒரு மதத்தின் கோட்பாடுபடி தவறு. அது எந்த மதம் என்று நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். வட்டி வாங்குவது ஒரு மதத்தின்படி தவறு. ஆனால் அசைவம் உண்ணுவது என்பது தவறல்ல. வானத்தின் கீழ் இருக்கிற எல்லா உயிர்களும் உங்களுக்காக படைக்கப்பட்டவை. நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அசைவம் சாப்பிடுவது தவறல்ல, ஆனால் வட்டி வாங்குவது தவறு. இன்னொரு மதம் சொல்லட்டுமா? அசைவம் சாப்பிடுவது தவறு என்று அறிவித்தது. ஆனால் வட்டி வாங்கி ஒருவனை கொல்லுவது பாவம் என்று அந்த மதம் அவர்களுக்கு சொல்லவில்லை. வட்டிக்கு வட்டி வாங்குவது கூட குற்றமில்லை, ஆனால் அசைவம் சாப்பிடுவது குற்றம் என்று ஒரு மதம் சொல்லி இருக்கிறது. மது அருந்துவது குற்றம் என்று பல மதங்கள் சொல்லி இருக்கின்றன. மது அருந்துவது ஒரு மதத்தில் சடங்கு, அது ஒரு நோன்பு, அது அனுமதிக்கப்பட்ட ஒன்று மதத்தின் அளவிலேயே. நான் எந்த மதம் என்று சொல்லவில்லை. மது அருந்துவது ஒரு மதத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. ஒரு பெண்ணுக்கு மேல் திருமணம் செய்வது முறையல்ல என்று ஒரு மதம் கண்டிக்கிறது. நீங்கள் இரண்டாவது பெண்ணை திருமணம் செய்தாலும் அது கடவுளுக்கு விரோதமில்லை என்று ஒரு மதம் சொல்லுகிறது. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு மதம் எதை அறம் என்று சொல்லுகிறதோ அதை இன்னொரு மதம் ஒப்புக்கொள்ளவில்லை.